கடந்த பத்தாண்டு கால ஒன்றிய பாஜக அரசு என்ன செஞ்சதுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. ஏதாவது செஞ்சாங்களா? ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். கடந்த பத்து வருஷத்துல ஒன்றிய பிரதமர் திரு NarendraModi அவர்கள் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு? வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவார். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தாரு. வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. வச்சது ஒரே கல்லு, அந்த கல்லையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன். திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு வந்தாரு. அதன் பிறகு வந்தாரா? இப்ப கடைசியா ஒரு பத்து நாள்ல ஒரு வாரமா தமிழ்நாட்டில் தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்? தேர்தல் வந்திருக்குன்னு வந்திருக்காரு. நான் கேட்கிறேன், திரு ஒன்றிய பிரதமர் திரு NarendraModi அவர்களே, தமிழ்நாட்டின் மீது உங்களுக்கு உண்மையாகவே அக்கறை இருந்திருந்தா நீங்க எப்ப வந்திருக்கணும்? தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மிக்ஜாம் புயல் அடிச்சது ஞாபகம் இருக்கா? சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய மழை, தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய புயல். ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சது. வந்து எட்டி பார்த்தாங்களா? நம்முடைய தலைவர் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு மக்களுக்கு கொடுக்கணும் கொடுங்கன்னு கேட்டார். கொடுத்தாங்களா? நம்முடைய மொழி உரிமை, இந்த பத்து வருஷத்துல அதிமுக அடிமை ஆட்சி எல்லா உரிமையும், நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கு. முதல் உரிமை மொழி உரிமை. என்இபின்னு கொண்டு வராங்கம்மா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை திட்டம். இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல தமிழை அழிச்சிட்டு சமஸ்கிருத மொழியும் இந்தி மொழியும் திணிக்க பார்க்கறாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல இப்போ பத்தாம் வகுப்புக்கு பொது தேர்வு எழுதுறோம். இந்த புதிய கல்விக் கொள்கை வந்துச்சுன்னா எட்டாம் வகுப்புக்கு பொது தேர்வு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம். எட்டாம் வகுப்பு மட்டும் இல்ல, அஞ்சாம் வகுப்புக்கு பொது தேர்வு. அது மட்டும் இல்ல, நிதி உரிமை நம்ம கேட்டிருக்கோம், முப்பத்தி ஏழாயிரம் கோடி வேணும் அப்படின்னு கேட்டோம். கொடுத்தாங்களாமா? ஒரு காசு கொடுக்கல. கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு டெல்லிக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரி பணம் ஆறரை லட்சம் கோடி. நாம கொடுத்திருக்கோம் டெல்லிக்கு வரி பணமா ஆறரை லட்சம் கோடி கொடுத்திருக்கிறோம். நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்கிறாங்க? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. நாம தமிழ்நாட்டிலிருந்து நீங்க ஒவ்வொருத்தரும் கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு கொடுக்கக்கூடிய வரி பணம் ஒரு ரூபா நம்ம கொடுத்தா அவங்க நமக்கு திருப்பி தர்றது வெறும் இருபத்தெட்டு பைசா. அதனாலதான் சொன்னேன், இனிமே திரு NarendraModi அவர்கள் நான் பேரை சொல்லி கூப்பிட மாட்டேன். இனிமே அவர் பேரு திரு இரு ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தெட்டு காசு.
திரு இருபத்தெட்டு பைசா அப்படின்னு தான் நீங்க கூப்பிடணும். இப்படி கல்வி உரிமை, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருக்க வரைக்கும் நீட் தேர்வை அனுமதிக்கவே இல்லை. கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் படிச்சு நீங்க வாங்குற பன்னெண்டாம் வகுப்பு ம- மதிப்பெண் போதும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தேவையில்லைன்னு நீட் தேர்வு கூடாதுன்னு ஒழிச்சது டாக்டர் கலைஞர் அவர்கள். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு அ- உ- உ- உள்ள விடல. ஆனா அந்த அம்மையார் இறந்த பிறகு இந்த அடிமைகள் பாஜக பேச கேட்டு நீட் தேர்வை கொண்டு வந்து இது வரைக்கும் அரியலூர்ல அனிதான்ற பொ- குழந்தை ஆரம்பிச்சு ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க் வாங்குச்சு. அரியலூர்ல அனிதா ஆரம்பிச்சு சென்ற வருடம் சென்னையில ஜெகதீஷ் என்ற ஒரு பையன், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இந்த நீட் தேர்வுக்கு தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. நாம இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோம், ஒன்றிய ஒன்றியத்துல இந்தியா கூட்டணி, நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அமை ஆட்சி அமைச்சதுன்னா நீட் தேர்வை கண்டிப்பா ரத்து செய்வோம்னு வா- வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்து, சுங்கச்சாவடி இருக்கு பாத்தீங்களா, அனைத்தையும் ஒழிச்சு கட்டுவோம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். கேஸ் சிலிண்டர் விலைமா, கேஸ் சிலிண்டர் விலை ரெண்டாயிரத்தி பதினாலு எவ்வளவு இருந்துச்சு? வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதை அதிகப்படுத்தி கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபா. இன்னைக்கு மோடி அவர்கள் ஒரு நாடகம் ஆடுறார். தேர்தல் வந்துருச்சுன்னு நூறு ரூபா கம்மி பண்ணியிருக்கிறார். ஆனா நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோம், கண்டிப்பா நம்முடைய ஆட்சி அமைஞ்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபா ஆக்கப்படணும்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபா குறைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபா குறைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். எனவே இதெல்லாம் நடக்கணும்னா வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்ன பண்ணணும்? ஏணி சின்னத்துல வாக்களிச்சு அந்த நவாஸ்கனி அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கிற செய்வீங்களா? ஏதோ உதயநிதி வந்தாரு, கூட்டம் கூடணும், பேசினாரு, கை தட்டணும், களைஞ்சு போயிட்டோன்னு இருக்கக்கூடாது. நான் இன்னைக்கு முடிச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு போயிருவேன், பிரச்சாரத்துக்கு போயிருவேன். எனக்கு பின்னாடி தலைவர் வருவாரு, தலைவர் கண்டிப்பா பிரச்சாரத்துக்கு வருவார், உங்களை எல்லாம் சந்திப்பாரு. ஆனா அடுத்த இருபத்தஞ்சு நாள், ஏப்ரல் பத்தொன்பது, இந்த மா- இந்த மாசம் இன்னொரு அஞ்சு நாள் இருக்கு, அடுத்த இருபத்தி மூணு நாள் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க தான் சேர்க்கணும். ஒவ்வொருத்தரும் இந்த பத்து ஓட்டுக்கு நான் தான் பொறுப்பு, இந்த பத்து வீட்டுக்கு நான் தான் பொறுப்பு, ஒவ்வொரு வீட்டுக்கா நீங்க போய் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும்.